படம் சூப்பராக இருக்கு கண்டிப்பாக வந்து படத்தில் நிறைய இது பிடிச்சிருக்கு.
என்ன பிடிச்சிருக்கு படத்துல?
தளபதி இளைய தளபதி ரெண்டு பேர் ஆக்டிங், மட்ட சாங் விசில் போடு சாங் ரெண்டு சூப்பராக இருக்குது. அப்புறம் ஆக்ஷன் சீன்ஸ் சம்டைம்ஸ் வந்து ஒரு மாதிரி சிலருக்கு பிடிக்கலாம், சிலருக்கு பிடிக்காம போகலாம். எனக்கு பிடிச்சிருந்துச்சி, நல்லா இருந்தது. கிளைமேக்ஸ் ரொம்ப பீக்கில் போய் சூப்பராக பண்ணிட்டாங்க கிளைமேக்ஸ்.
விஜய் தவிர்த்து யாரோட ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸ் உங்களுக்கு பிடிச்சது?
எனக்கு அந்த விபி ப வெங்கட் பிரபு சார் படத்தில் எல்லாருமே ஓரளவுக்கு கலவையாக நல்லா நடிச்சுப்பாங்க. அந்த மாதிரி ஜெயராம் சார், அப்புறம் பிரசாந்த் எல்லாருமே வந்து சூப்பராக பண்ணியிருந்தாங்க.
படம் மூணு மணி நேரம் படம், போர் அடிக்காம இருக்கு.
ஆ போர் வந்து அது ஆடியன்ஸ் பொறுத்து தான் ப்ரோ. ஆனால் டிப்பிக்கலாக த்ரீ ஹவர்ஸ் படம்னா ஜென்ரலாக கொஞ்சம் நமக்கு போர் அடிக்கிற மாதிரி இருக்கும். டூ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் படம்னா இது, அதனால ஒருத்தரை பொறுத்து லேக் ஆகிற மாதிரி இருக்கலாம். பட் ஆனால் சர்ப்ரைஸும் தேட்ரிக்கல் மூமெண்ட்ஸும் ஓவர் கம் பண்ணிடுது ஈஸியாக அந்த போர் லேக் எல்லாம்.
டான்ஸ் எப்படி ப்ரோ? டான்ஸ்
டான்ஸை தான் ப்ரோ டிப்பிக்கல் தளபதி, ஒன்றும் பெருசாக சொல்கிறதுக்கு இல்லை. அவர் அவர் ஸ்டைலில் சூப்பராக பண்ணியிருக்காரு.
படத்துல இது வேண்டாம் அப்படின்ற சீன் ஏதாவது இருக்குங்களா?
வேண்டாம் அப்படின்னுன்ற மாதிரி இல்லை. ஏன்னா வந்து இந்த கதையில் நான் நிறைய எலிமெண்ட்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. நிறைய எலிமெண்ட்ஸ் ரெஃபரன்சஸ்னா படமே ரெஃபரன்ஸில் தான் இருக்குது. ஸோ வந்து சூப்பராக பண்ணியிருக்காங்க. அதனால வேண்டாம் அப்படின்னு சாப் பண்ணால் ரொம்ப சாப்பியாக இருந்திருக்கும். ஸோ நல்லா தான் இருந்தது. Enjoyable, definitely enjoyable family entertainer.
சரி,
கண்டிப்பாக டிசப்பாயிண்ட் பண்ணாது. அதான் எந்த படம் பார்க்க வரதுனால ஜென்ரலாக ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ண வேணாம். இல்லை ஜாலியாக வரோம், ஃபேமிலியோ ஃப்ரெண்ட்ஸோட என்ஜாய் பண்ணுறோன்னு வாங்க, கண்டிப்பாக உங்களை வந்து ஹாப்பி படுத்திடும் படம்.
சரி,
மோகன் சார் வந்து ஹீரோவா பண்ணியிருக்காரு. இந்த படத்துல நெகட்டிவ் ரோல் பண்ணியிருக்காரு, சூட் ஆயிருக்கா?
அது அது வந்து ஜென்ரலாக மோகன் அவரில் அவரோட படத்தெல்லாம் பார்த்து அவர் ஃபுல்லி குட் கேரக்டர் அந்த மாதிரி பார்த்து இது பண்ணி இது கொஞ்சம் இதாக இருக்குது. ஏதோ ஒரு ஹாரர் படத்தில் அவர் வாய்ஸில் பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன் முன்னாடியே. பட் ஆனால் இதில் வந்து வில்லனுக்குன்னு எனக்கு தெரிஞ்சு ஸ்பெஷலாக ஒன்றும் கான்ட்ரிபியூட் பண்ண மாதிரி இல்லை. பட் ஓகே, டீசெண்டாக பண்ணியிருக்காரு அவர் பெர்ஃபார்மன்ஸ். நல்லா ஸ்க்ரீன் பிளே அது பற்றி எனக்கு தெரியல ப்ரோ.
ஸ்க்ரீன் பிளே எப்படி இருக்கு?
எனக்கு ஃபுல்லாக இப்போ வந்ததில் அந்த வைப்பில் அந்த தியேட்ரிக்கல் மூமெண்ட்ஸில் எனக்கு டோட்டலாக எல்லாம் மறந்துருச்சு. ஃபுல்லாக மூமெண்ட்ஸ் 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 தான் பேக் டு பேக்.
ரெண்டு நாளைக்கு கழிச்சு காமன் ஆடியன்ஸ் தான் வருவாங்க. அப்போ வைப்ஸ்லாம் கம்மியாயிரும். அப்போ படம் நான் கண்டிப்பாக நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? நல்லா
அது எனக்கு எக்ஸாக்டாக இப்போ ப்ரெடிக்ட் பண்ண முடியல.
காமன் ஆடியன்ஸ்.
பட் டெஃபினட்டாக வந்து எக்ஸ்பெக்டேஷன் இல்லாமல் வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். எக்ஸ்பெக்டேஷன் இப்போ விபி இந்த படம் பண்ணுறாரு அந்த மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு வந்தாலும் நல்லா தான் இருக்கும், உங்களை டிசப்பாயிண்ட் பண்ணாது. அதுக்குன்னு ரோ எக்ஸ்பெக்டேஷன் ஓவராக வச்சுக்காதீங்க. ரொம்ப இவர் கேமியோ பண்ணுவார் அவர் கேமியோ அந்த அளவுக்கு வச்சுக்காதீங்க. ஜென்ரலாக ஒரு நார்மலாக வந்து பார்க்கலான்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக வந்து படம் உங்களை டிசப்பாயிண்ட் பண்ணாது.
இந்த சீன் வந்து இதை விட பண்ணியிருந்திருக்கலாம், அந்த மாதிரி தான் இருக்கா?
அந்த மாதிரி சில சீன்ஸ் இருக்கு ப்ரோ. லைக் விபிஏ ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தாருன்னு நினைக்கிறேன், படம் ஃபைனல் கட் பார்த்துட்டு ஒரு அங்கங்கே ஒரு நிறைய லேக் இருக்குது ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல, ஆனால் ஃபைனலாக தூக்கி சாப்பிட்டாங்க. அந்த மாதிரி தான் கிட்டத்தட்ட படமும். அவர் சொன்ன மாதிரி அங்கங்கே கொஞ்சம் லேக்ஸோ லூப் ஹோல்ஸ் நிறைய இருக்குது. ஏன்னா மியூசிக் வந்து மியூசிக் நல்லா இருக்கு ப்ரோ.
மியூசிக் எப்படி சார் இருக்கு?
பாட்டுனா எனக்கு பர்சனலாக ஸ்பார்க் அந்த அளவுக்கு பிடிக்கல. பட் மிச்சம் மூணு சாங் பிளேஸ்மெண்ட்
விண்டேஜ் சாங் எப்படி இருக்கு? விண்டேஜ் சாங் ஒன்று இருந்தது பார்த்தீங்களா?
வின்டேஜ் சாங்கா அது நல்லா இருக்கு ப்ரோ. வின்டேஜ் சாங் பிளேஸ்மெண்ட்டு எல்லாமே நல்லா இருந்து. நான் வந்து அதான் இப்போ எப்படின்னா சின்ன சின்ன கண்கள் இந்த இந்த இடத்துல வரும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணேன். ஆனால் அது வேற இடத்துல வந்து, ஆனால் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட அது ரொம்ப சூப்பராக இருந்தது. ஸோ நல்லா பண்ணிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் எனக்கு ப்ராப்பராக இருந்தது. செகண்ட் ஹாஃப்ல நான் கொஞ்சம் கொஞ்சம் லூப் ஹோல்ஸ் இருக்கும். ஆனால் அந்த லூப் ஹோல்ஸ்லாம் மறக்கிற மாதிரி தியேட்ரிக்கல் மூமெண்ட்ஸ், சர்ப்ரைசஸ் எல்லாம் சூப்பராக இருக்கும். அதனால
கேப்டன் விஜயகாந்த் வந்திருக்காரு, அதோட எக்ஸ்பீரியன்ஸ்.
ஆ அந்த கேமியோ வந்து அதான் unexpected, but I mean unexpected in the sense வந்து இந்த மூமெண்ட்ல வருவாங்கன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணல. பட் ஆனால் சூப்பராக இருந்தது. ஆஹ் படம் சீக்கிரமாக போயிருங்க, மிஸ் பண்ணாதீங்க. எடுத்தோடனே எடுத்தோடனேவே கொஞ்சம் எடுத்தோடனே ஆக்ஷன் சீனில் தான் ஆரம்பிக்குது. ஸோ வந்து ஸ்டார்டிங்ல இருந்தே பாருங்க படம்.
ஸ்டார்டிங்ல இருந்தே பார்க்கணும்.
தல அஜித் வராருன்னு சொல்றாங்க, அது உண்மையா?
அது அதுதான் சொல்கிறேனே, இந்த அளவுக்கு ஓவரா இப்போ அஜித் வராரு, அஹ் ரஜினி சார் வராருன்னு எல்லாரும் போட்டால் அப்புறம் கேமியோ படத்தில். ஸோ வந்து அந்த அளவுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க. ரெஃபரன்சஸ் வேணுமா? டெஃபினட்டாக இருக்குது. நிறைய ஆக்டர்ஸோட ரெஃபரன்ஸ், நிறைய படத்தோட ரெஃபரன்ஸ் இருக்கு. நீ டெஃபினட்டாக வந்து பாருங்க, பிடிக்கும்.
ஃபேமிலி ஆடியன்ஸ் பிடிக்குமா படம்?
ஃபேமிலி ஆடியன்ஸ் கண்டிப்பாக பிடிக்கும்.
சின்ன வயசு விஜய் தேவையே இல்லை, நார்மலாகவே பண்ணிக்கலான்ற மாதிரி சொன்னாங்க.
அது ஆமாம், எனக்கு எனக்கும் பர்சனலாக அது தோணுச்சு. விஎஃப்எக்ஸ் ரொம்ப பண்ணி அதில் பண்ணாமல் இன்னும் கொஞ்சம் வேறு இதில் செலவு பண்ணியிருக்கலாம். பட் பண்ண வரைக்கும் ப்ராப்பராக பண்ண மாதிரி தான் இருந்தது. எனக்கு தெரிஞ்சு ஸ்பார்க் மாதிரி ஒரு சாங்குக்கு டிஏஜிங் பண்ணி அதுக்கு செலவு பண்ணதில் கொஞ்சம் இது பண்ணியிருக்கலாம். ஆக்சுவலி அந்த சாங்கை அவாய்ட் பண்ணியிருக்கலாம். கொஞ்சம் ஹீரோயின் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் அவங்களுக்குள்ளே இருக்கிறது அதுக்கு மட்டும்தான் வச்ச மாதிரி இருந்தது. அது மட்டும்தான் எனக்கு அன்வான்டாக இருந்தது. மற்றபடி கரெக்டாக தான் இருந்தது.
ஹீரோயின்ஸ்க்குலாம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க படத்துல.
ஆ ஸ்னேகா வந்து நல்ல ரோல் தான் அவங்களுக்கு.
யாரோட பேர் நல்லா இருந்தது?
எனக்கு பர்சனலாக வந்து தளபதி விஜய், ஸ்னேகா பேர், அவங்க ரெண்டு பேரும் பேர் சூப்பராக இருந்தது. ஆஹ் இளைய தளபதியோட வர மீனாட்சி பேரும் ரொம்ப ஸ்க்ரீன் டைம் கம்மி, பட் இருந்தாலும் வந்து பேர் நல்லா இருந்தது. ஆஹ் ஆஹ் தளபதி வந்து அதான் எனக்கு ஜென்ரலாக வந்து டபுள் டியூவல் ஆக்டு, அப்புறம் நெகட்டிவ் ஷேட், அழகிய தமிழ் மகன் மாதிரி படத்தெல்லாம் பார்க்கும்போது பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி பார்க்குறவங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு இந்த படத்தில் வந்து நல்லாயிருக்கும்.
தளபதி வெர்சஸ் இளைய தளபதி என்ன டிஃபரன்ஸ் காமிச்சிருக்காங்க?
டிஏஜிங் ஒரு மெயின் டிஃப்ரென்ஸு. மேனரிசம்லேயே வந்து அவர் கொஞ்சம் வயசானவர், ஃபிஃப்டி அந்த மாதிரிங்கும் போது அது கொஞ்சம் ஸ்லோவாக பண்ணுவார். இவர் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப யங்காக யூத்தாக இது பண்ணுவார். ரெண்டும் அதாவது ஒரு பாயிண்ட் ஆஃப் டைமில் ரெண்டும் ஒரே ஆக்டருங்கிறதே மறந்துடுவோம். ஏன்னா டிஏஜிங் பண்ணதோட அட்வான்டேஜ் அதுதான். நம்ம ஒரே ஆக்டர் தான் பண்ணுறாருங்கிறத மறந்துடுவோம். அப்பப்போ ஓகே இது தளபதி தான், இது இளைய தளபதினு அப்பப்போ வரும். அப்பப்போ டோட்டலாக மறந்துட்டு என்னடா டூ டிஃப்ரெண்ட் பீப்புள் ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க ஸ்க்ரீன்லன்ற மாதிரி இருக்கும்.
படம் வந்து ஆக்சுவலாக அரசியலுக்கு போறாரு, அரசியல் அதை பத்தி சொல்லியிருக்காங்களா?
ஆமாம், அந்த ரெஃபரன்சஸும் இருக்கு, அந்த ரெஃபரன்சஸும் இருக்கு படத்துல. எனக்கு என்னோட பர்சனல் வேண்டுகோள் என்னன்னா, அரசியலுக்கு வந்து இவர் மாதிரி ஒரு பெரிய ஸ்டார் வர்றது டெஃபினட்டாக வந்து ஒரு நல்லது பண்ணாருன்னா யாராக இருந்தாலும் welcome தான் ஆஸ் அன் ஆடியன்ஸ். பட் ஆனால் வந்து ஆஸ் அன் ஆடியன்ஸ் அவர் பார்த்து வளர்ந்து அவர் படம்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணி டெஃபினட்டாக படம் மட்டும் விட்டுறாதீங்க, தயவு செஞ்சு நடிங்க, நல்ல படமாக கொடுங்க. அது என்னோட வேண்டுகோள் பர்சனலாக.